சலாம்.
அதிகமாக ஒரு கேள்விதான் பெருசாக எழுதி வந்திருந்தேன், இருந்தாலும் சுருக்கிக் கொள்கிறேன். அழைப்புல நவம்பர் மாத அழைப்புல அரஃபா நோன்பை பற்றி சில அறிவினர்களோட இந்த மறுப்பை அழகான முறையில் விளக்கமான பல ஹதீஸ்களை வச்சு ஆதாரத்தோட நிரூபிச்சிருந்தாங்க அரஃபா நோன்பு உண்டுன்னு சொல்றது. அதே மாதிரி இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டால், தாடி விஷயத்தில் இப்படி பல ஹதீஸ்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதில் குர்ஆன்ல ஒரு ஹதீஸ் இருக்குது, இந்த குர்ஆன்ல ஒரு வசனத்தில் வந்துக்குது,
சொல்லுங்க.
ஹாரூன் நபியும் இந்த தாடி பெருசாக இருந்தேன்னு சொல்லிட்டு.
சரி.
அப்போ அதையும் வச்சு இந்த மிச்ச பேர் தாடி மேல் மீசையை கத்தரித்து தாடியை வளரும்னு சொல்லிட்டு ஹதீஸ் சஹியான ஹதீஸ் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் தாடியாலே இந்த கத்தரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அது கூடுமா கூடாதான்னு.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
அதாவது என்ன கேட்குறாங்கடா, அடுத்தது தாடி சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்குறாங்க. தாடியை பொறுத்தளவுல தாடியை வந்து கத்திரிக்கலாம் என்றது ஜமாத்துடைய நிலைப்பாடு, தௌஹீத் ஜமாத்துடைய நிலைப்பாடு. தாடியை வந்து கத்திரிக்கவே கூடாது, எந்த சந்தர்ப்பத்திலையும் தாடியை வந்து தொடக்கூடாது என்று சொல்லக்கூடியவங்க அதுக்கு நியாயமான எந்த ஒரு வாதத்தையும் வைக்கல. ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துல தாடியை இழுத்தாங்க, இழுக்கிற அளவுக்கு தாடி இருந்துச்சு தானே அப்படின்றாங்க. நாங்க அதெல்லாம் மறுக்கல, அங்கெல்லாம் போக தேவையில்ல. ரசூல்லாவுடைய தாடியை நெஞ்ச அளவுக்கு தான் இருந்துச்சுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ரசூல்லாவுடைய தலைமுடி கூட என்ன எந்த அளவுக்கு இருந்துச்சு, காதுனுடைய இரு சோனைகள் அளவுக்கும் தோல் புஜம் அளவுக்கும் இருந்துச்சு என்று வருது. அதை வச்சுக்கொண்டு நாங்க ரசூல்லாவுடைய தலைமுடி இந்த அளவுக்கு இருந்துச்சு நாங்களும் வச்சுக்கொள்வோம் என்று வச்சுக்கொள்வோம். ஒரு கூட்டம் அப்படியும் வைக்கிறாங்க. இந்த ஜமாத்துல் முஸ்லிமீன் என்று சொல்லக்கூடிய அமைப்பினர் இந்த அளவுக்கு நாங்கள் முடி வச்சுக்கொள்வோம் என்று அவன் முடி வைக்கிறான். இதெல்லாம் மார்க்கம் இல்லை. மார்க்கம் என்ன கட்டளையிடுதுன்றத அந்த சட்டத்தை பார்க்கணும். இஸ்லாத்துல என்ன வருது, நீங்கள் உங்களுடைய தாடிகளுக்கு என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, அர்ஹுல் லிஹ்ய, உங்களுடைய தாடிகளை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள். வஃபிருல் லிஹ்ய, தாடிகளை பரிபூர்ணமாக்குங்கள். வ அவுஃபு ஸவாரிப, மீசைகளை வந்து ஒட்டு நறுக்குங்க. இப்படிதான் மார்க்கத்துல சட்டம். வஃபிரு, அர்ஹு, அவுஃபு, பூர்ணப்படுத்துங்க, முழுமைப்படுத்துங்க, விட்டு விடுங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் என்னத்துக்கு வருதுன்னு சொன்னா, தாடியை வந்து வைக்கணும்ன்றது வருது, ஆனால் வெட்டக்கூடாதுன்ற கருத்து அது கொடுக்கல. இப்போ வஃபிரு என்ற வார்த்தையை எடுத்துக்கோங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வாழ்ந்த நபி தோழர்கள் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உபை இப்னு காப் அல்லது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தலைமுடி நிறைவானதாக இருந்துச்சு. கானத் வஃப்ரத்தன், அந்த தலைமுடி நிறைவானதாக இருந்தது.
அப்ப தலைமுடி வந்து நிறைவானதாக இருந்திருக்குது. அதுக்காக அவருடைய வாழ்நாள் முழுக்க அவர் தலைமுடியை வெட்டலைன்னு நாங்க புரிஞ்சு கொள்ள மாட்டோம். அதே நேரத்துல இதே செய்தியை நாங்கள் தாடியை விட்டு விடணும் என்று சொல்லக்கூடிய செய்தி அறிவிக்கக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாடியை என்ன செஞ்சாங்க? வெட்டினாங்க. அப்ப அந்த அரபு வார்த்தையை சுண்ணாவை புரிஞ்சு கொண்ட நபித்தோழர்கள் எப்படி முதலாவதாக புரிந்து கொண்டார்கள்? தாடியை விட்டு விடணும் என்றா தொடவே கூடாது என்ற அர்த்தம் இல்லை, தொடணும், வெட்டலாம். ஆனா அவர் என்ன நினைச்சாரு? எனக்கெண்டா ஒரு புடியாவது தாடி இருக்கணும் என்று அவர் நினைச்சாரு. அந்த ஒரு புடி அவருடைய விருப்பம், வெட்டலாம் என்றது அவர் புரிந்து கொண்டாரே. அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் வஃபிரு அருஹு அவுஃபு என்ற வார்த்தையோட அர்த்தத்தை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி புரிஞ்சு கொண்டாங்க? விடணும், தாடியை விடணும் தான், தாடி வைக்கணும் தான், ஆனா வெட்டக்கூடாதுன்னு இல்லை. அந்த அளவு என்னன்ற இப்ப பிரச்சனை. அளவை பொறுத்த அளவுல சரிதானுங்க, இஸ்லாத்துல அளவு சொல்லப்படலையே, இவ்வளவு தாடியை வைங்கன்னு ரசூலா சொல்லலையே, சொல்லவும் முடியாது. சைனாக்காரனுக்கு ஒரு புடி தாடி வைக்கணும் வேண்டா தான் வரும், அதுல ஒரு புடி பிடிக்க சொன்னா எங்க வரப்போகுது? ஜப்பான்காரனுக்கு கொரியா, வட கொரியா தென் கொரியாக்காரனுக்கெல்லாம் நிறைவா வருமா? இஸ்லாம் வந்து அப்படி அளவுகோல் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சிலவங்களுக்கு என்னதான் தேய்ச்சி தேய்ச்சாலும் வராது தாடி, மருந்து பூசி பார்ப்பான் வராது, மூஞ்சே வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், அது தாடி வராத மூஞ்சா இருக்கும். அதெல்லாம் சொல்ல முடியாது, அளவு சொல்ல முடியாது, சொல்லல. வெக்கணுமெண்டாங்க, வைங்க, தாடியை யாரும் மலிக்க கூடாது. மீசையை ஒட்டு நறுக்குங்க, தாடியை விடுங்கண்டாங்க. மீசையை ஒட்டு நறுக்குங்கண்டா மீசோட அளவுக்கே தாடியை வைக்க கூடாது, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். ஒரு சிலவங்க ட்ரிம் பண்றன்ற பேர்ல தாடி மீசம் ஒரே அளவுல இருக்குது. என்னங்க பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டா நான் சேவ் பண்ணல, ட்ரிம் பண்ணி வந்தேன். எத்தனைல போட்டீங்க? ஜீரோல போட்டேன். ஜீரோல நீ மீசையை பிடி, ஜீரோல தாடியை பிடிச்சா வைஃப் பேசுறா கேட்டா, வைஃப் பேசுறாவா? இதெல்லாம் மார்க்க ஆதாரம் இல்லை. எப்படி தாடி வந்து மீசையை விட தாடி இருக்கணும்ன்றது விளங்கணுமா இல்லையா? மீசையை விட தாடி இருக்கணும், அதுக்காக தாடி இந்த அளவுக்கு தான் வச்சே ஆகணும்ன்றது இல்லை. சிலவங்க தாடி வைப்பாங்க, இப்படி பிரிஞ்சு போகும் தாடி, மூணுக்கா பிரியும், அந்த கார்ட்டூன் வல்ல வார மாதிரி. இந்த மாதிரி அலங்கோலம் சிலவங்க வந்து பார்க்கறதுக்கு ஒரு நாகரிகமற்ற நிலையிலெல்லாம் காணப்படுது. இப்போ தாடி ஒன்றை வைங்க, அளவா முகத்துல பரப்பளவுல வைக்க விரும்புறவருக்கு முகத்துல பரப்பளவுல விட விடுங்க, நீளமா வைக்க விரும்புறவருக்கு நீளமா வைங்க. ஒருத்தர் யங் ஏஜ்ல முகத்துல பரப்பளவுல வைப்பாரு, கொஞ்சம் வயசான போறோம் நீளமா வைக்க விரும்புவாரு. ஆளாளுக்கு அடிச்சு கொள்ளாதீங்க, வெட்டுறவனுக்கு வெட்ட அனுமதிக்குது, வளர்க்குறவன் தொடர்ச்சியா வள. ஆனா காட்டு மிராண்டித்தனமா வளர்க்கக்கூடாது, அலங்கோலமா வளர்க்கக்கூடாது. பார்த்தா ஒரு நாகரிகத்தை சொல்லி தந்த மார்க்கம் இஸ்லாம், ஆரோக்கியத்தை சொல்லி தந்த மார்க்கம் இஸ்லாம். அந்த ஆரோக்கியத்துக்கும் நாகரிகத்துக்கும் மாற்றம் இல்லாத வகையில அந்த தாடியுடைய விஷயத்தை நீங்க அமுல்படுத்திக்கோங்க.